மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் இருபத்தி ஆறாவது போட்டியாக குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு இடையிலான போட்டி லக்னோவில் ஆரம்பமாயிருந்தது. போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் குஜராத் டைட்டன்ஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் இருவருக்கிடையிலான முதலாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் ஒரு அபாரமாக இருந்தது. இருபத்தி எழுபத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு நூற்று இருபது ஓட்டங்கள் சிறந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அணிக்கும் பல் சேர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் சுப்மன் கில் முப்பத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக அறுபது ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சாய் சுதர்சன் முப்பத்தேழு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஐம்பத்தாறு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்க, ஜோஸ் பட்லர் பதினாறு, வாஷிங்டன் சுந்தர் இரு இரண்டு ஓட்டங்கள், ரதர்போர்ட் இருபத்தி இரண்டு மற்றும் ராகுல் தேவாட்டியா பூஜ்ஜியம். இறுதி நேரத்தில் ஷாருக் கான் ஆறு பந்துகள் எதிர்கொண்டு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக பதினோரு ஓட்டங்களும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் ரஷீத் கான் நான்கு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று எண்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளிலிருந்து தமது துடுப்பாட்டத்தை நிறைவு செய்திருந்தது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பந்து வீச்சாளர்கள் ரவி பிஷ்னோய் மற்றும் சார்துல் தாக்கூர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், திக்வேஷ் ராதி மற்றும் அவேஷ் கான் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் பந்து வீச்சு வீழ்த்தியிருந்தனர். ஆகவே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை பொறுத்தவரை நூற்று எண்பத்தோரு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வேளையில் ஐடன் மார்க்கம் மற்றும் ரிஷாட் பண்டுக்கு இடையிலான முதலாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் முப்பத்தெட்டு பந்துகளில் அறுபத்து ஐந்து ஓட்டங்கள் பெறப்பட்டது. இதில் ரிஷாட் பண்ட் பதினெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு இடங்களை இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் ஆட்டம் இழந்திருந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்காக நிக்கலாஸ் புரான் மற்றும் ஹைடன் மார்க்கத்துக்கு இடையிலான இணைப்பாட்டம் இருபத்தொன்பது பந்துகளில் ஐம்பத்து எட்டு ஓட்டங்கள் பெறப்பட்டது. இதில் ஐடன் மார்க்கம் முப்பத்தோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஒன்பது ஆறு ஓட்டம் மூன்று இடங்களாக ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். நிக்கலாஸ் பூரான் முப்பத்தி நான்கு பந்துகளில் ஒரு மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தை காண்பித்திருந்தார். ஒரு நான்கு ஆறு ஓட்டங்கள் ஏழு அடங்களாக அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். டேவிட் முல்லர் ஏழு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் ஆயுஷ் பதான் இருபது பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஆட்டம் இழக்காது இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு அப்துல் சமாட் இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த ஆட்டம் இழக்காது. ஆகிய பத்தொன்பது தசம் மூன்று பந்து வீச்சில் நான்கு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்த நூற்று எண்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆகவே ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு குஜராத் டைட்டன்ஸ் பந்து வீச்சாளர்கள் பொறுத்தவரை பிரசித் கிருஷ்ணா இரண்டு விக்கெட்டுகள், ரஷீத் கான் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஒரு விக்கெட்டை வீழ்த்திருந்தனர். ஆகவே இந்த வெற்றியின் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மொத்தமாக ஆறு போட்டிகள் பங்கேற்று நான்கு போட்டிகளில் வெற்றி, இரண்டு தோல்விகள் அடங்கலாக எட்டு புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் ஆறு போட்டிகள் பங்கேற்று மொத்தமாக நான்கு போட்டிகள் வெற்றி பெற்று இரண்டு போட்டிகள் தோல்வி அடங்கலாக எட்டு புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த புள்ளிப்பட்டியலில் நான்கு போட்டிகள் பங்கேற்று நான்கு போட்டிகள் வெற்றி அடங்கலாக எட்டு புள்ளிகளோடு மீண்டும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலாம் இடத்தில் இருப்பது சிறப்பம்சமாகும். ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு ஐம்பத்து எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த முப்பத்தொரு பந்துகளுக்கு ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த ஐடன் மார்க்கம் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.